தொழில் துவங்கணும்னு ஆசைப்படுறவங்க அல்லது இருக்கிற தொழிலில் தடுமாற்றம் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த தொழில் சம்மந்தப்பட்ட வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை, அவங்க தொழில் பண்ண அந்த முறைகளை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல மாநிலங்களில் ஒரு 85க்கு மேற்பட்ட பிரான்ச்சஸை ரன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நிறுவனமாகவும், வெறும் 24 ரூபாயில் தொழில் துவங்கின நிறுவனம் இன்றைக்கு 2023இல் 1700 கோடிகளுக்கு டர்ன் ஓவர் பண்ணுற ஒரு நிறுவனமாகவும் இருக்கக்கூடிய வசந்த் அண்ட் கோ. இந்த நிறுவனர் வசந்தகுமார் 1978இல் இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு, வசந்த் அண்ட் கோவை. அது வரையும் அவர் விஜிபி கம்பெனியில் சேல்ஸ்மேனாக இருந்திருக்கிறார். இந்த சேல்ஸ்மேனாக ஒரு 5 அல்லது 6 வருஷம் தான். ஏன்னா படிப்பை முடிச்சுட்டு 78க்குள்ளே அவருடைய ஏஜ் படி பார்த்திங்கன்னா ஒரு 5 அல்லது 6 வருஷம் தான் அந்த சேல்ஸ்மேன் அனுபவம். ஆனால் கூர்நோக்கு உள்ளவர், கவனிக்கிறாரு, வாடிக்கையாளர்கள் தேவை என்ன, வாடிக்கையாளர்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்குது, இந்த பொருட்களுக்குள்ள தேவை எந்தெந்த இடத்துல எப்படி இருக்குது, இது எல்லாம் அனலைஸ் பண்ணுறாரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முன்னாடி. அப்படி பார்த்த வகையில் அவருக்கு விஜிபியில் கிடைச்ச பாடம் என்னென்னா, விஜிபி பிஸ்னஸ் வந்து அர்பன் ஏரியா கஸ்டமர்ஸ், இந்த ரூரல் ஏரியாவில் உள்ள கஸ்டமர்ஸுக்கு இன்னும் போய் சேரலைங்கிறத தெரிஞ்சுக்கிறார். அதனால் தன்னுடைய வளர்ச்சிக்கு வரும்போது அவர் பிஸ்னஸை வந்து ரூரல் ஏரியாஸ் கொண்டு போகிறார். ரீட்டைல் சேல்ஸு ஷோரூம்ஸை துவக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரூரல் ஏரியாஸ் பீப்புளை அப்ரோச் பண்ணுற மாதிரியான இடங்களாக இருக்கும். அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கும்போது அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் நல்ல தரமான பொருட்கள் வேணும், அதே சமயம் பணம் கொடுத்து வாங்க முடியாத நிலை. அதனால் என்ன பண்ணார், முதல்ல 50% கட்டிடணும், பேலன்ஸ் 50% இன்ஸ்டால்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கில் இவர் ரூரல் ஏரியாவுக்கு போகும்போது அது நல்ல பிடிச்சிக்கிடுச்சு. ஆனால் இவர் ஆரம்பித்த தொழில் எப்படின்னா வெறும் 24 ரூபான்னு சொன்னோமே, 24 ரூபாவில் என்ன முதல் போட்டார், ஒரு ஜாதிக்காய் பெட்டியை வாங்கினார், ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் ஆரம்பித்தார். அந்த கடைக்கு பேர் பலகை அந்த ஜாதிக்காய் பெட்டியில் போர்டை ரெடி பண்ணார். அவ்வளோதான். பொருளெல்லாம் வந்து விற்றுட்டு கொடுங்கங்கிற மாதிரியான சப்ளையர்ஸ்கிட்ட உள்ளது. அடுத்து வந்து இந்த இடம் வந்து அவருடைய ஃப்ரெண்டு கொடுத்த வாடகை கொடுத்த இடம். இதில் ஆரம்பித்தவர் இந்த கன்சியூமர் குட்ஸுக்கு இறங்கி அதில் ரீட்டைல் பண்ண ஆரம்பித்த உடனே தான் படிப்படியாக படிப்படியாக நல்ல வளர்ச்சி, ஏகப்பட்ட எம்ப்ளாயீஸுக்கு இன்றைக்கி வேலை கொடுத்துட்ருக்காரு.
அப்போது ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு போகிறதுள்ள நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்ட எந்த நபரும், வாடிக்கையாளர்களுடைய மனப்போக்கை தெரிஞ்சுக்கிட்ட எந்த நபரும், பொருட்களுடைய தேவை எந்த இடத்துல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட எந்த நபரும் ஒரு சிறப்பான தொழிலை துவங்கி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் வசந்தகுமாருடைய அந்த வாழ்க்கை வரலாறு நம்ம கற்றுக் கொடுக்குது. இதை இன்றைக்கி தொழில் புரிகிறவங்களும் தொழில் புரிய நினைக்கிறவங்களும் இதை மனசில் வச்சுக்கிட்டு இன்னும் டீப்பாக அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த துறையில் எப்படி வெற்றி பெறுறதுங்கிறத கற்றுக்கலாம், வெற்றி பெறவும் செய்யலாம் இல்லைங்களா?